வணக்கம். நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்க போகிறது? இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இந்த ஞாயிற்றுக்கிழமை 8 ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் இப்போ பார்க்கலாம். சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் முழுக்க கெடுதல் பண்ணாமல் இருக்கார். ஏன்? குரு பகவான் அவரை பார்க்குறார், அதனால நல்லது தான். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 7:30 9 நல்ல நேரம். ஆனால் உங்கள் ராசிக்கு நல்ல நாளாக இருந்தால் காரியம் சிறப்பாக நடக்கும், இல்லைன்னா ஸ்மூத்தாக நடக்கும். சந்திராஷ்டமாக இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்திற்கும் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும், உயர்வு உண்டு. சூரியன் 8ஆம் இடத்துல இருப்பதனால ஒரு ஸ்லைட் பரிகாரம் பண்ணணும் சொல்கிறோம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை, வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் அப்பப்போ. ஓம் சுக்ரீவனை போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் எழுதியது? ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வீண் செலவுகள் அதிகம், கவனம், பரிகாரம் முக்கியம். 3 நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி, முருகனே போற்றி. இந்த மந்திரம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார், ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார்னு சொன்னோம் கிடையாது, பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் படிச்சு பாருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. அதுல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. இதெல்லாம் காமணி நேரமாவது கோயில இருந்து படிங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயித்தே தீரும். 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி திருஷ்டி இருக்கு, பார்த்துக்கோங்க. அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை, வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் அப்பப்போ. ஓம் சுக்ரீவனை போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் எழுதியது? ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும்.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறைபலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை, பேச்சு சாமர்த்தியம் ஜெயித்தே தீரும் நல்ல நாள். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை, வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏத்துங்க, அல்லது எரியிற தீபத்துல எண்ணெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் அப்பப்போ. ஓம் சுக்ரீவனை போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் எழுதியது? ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும். சிம்ம ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும் அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை. பண விஷயத்துல கவனம். நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும், கவனம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. சிம்மராசிக்கார நேயர்களை, காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் அதிதி தேவியே போற்றி, அருக்கனே போற்றி, ஆதிசேஷனே போற்றி, அம்புலியே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, அல்லது ராத்திரி கோயிலில் இருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை உணவு ஏதாவது கொடுக்கணும். குலதெய்வத்தை நினச்சிக்கணும். ஏன்? உங்களுக்கு சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். அதுலேயே வழிபாடு பண்றதுலேயே தடங்கள் வரும், கவனம். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நிதானம், நிம்மதி. அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. திருஷ்டி உங்க மேல ஏகப்பட்டது இருக்கு. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, ஊர்மிளையே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பழ கருப்பையா அவர்கள் எழுதியிருக்கிற மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம் படிச்சு பாருங்க. புத்தகம் நல்ல புத்தகம், புதிய வெளிச்சம் கிடைக்கும், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட கொடுங்க, கோதுமை உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், வெற்றி ரொம்ப தெளிவா இருக்கும். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. ராசியிலேயே சூரியன் இருக்கார், சந்திரன் உதவி அல்ல. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. அவசரம், பதட்டம், தடுமாற்றம் அதிகமா இருக்கு. அனுகூலமான எண் 2, தெற்கு, சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி, முருகனே போற்றி. இந்த மந்திரம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார், ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார்னு சொன்னோம் கிடையாது, பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் படிச்சு பாருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. அதுல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. இதெல்லாம் காமணி நேரமாவது கோயில இருந்து படிங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. திருஷ்டி உங்க மேல ஏகப்பட்டது இருக்கு. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, ஊர்மிளையே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பழ கருப்பையா அவர்கள் எழுதியிருக்கிற மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம் படிச்சு பாருங்க. புத்தகம் நல்ல புத்தகம், புதிய வெளிச்சம் கிடைக்கும், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட கொடுங்க, கோதுமை உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், வெற்றி ரொம்ப தெளிவா இருக்கும். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம், தேவையற்ற கர்வம், பிடிவாதம் அதிகம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. மகர ராசிக்கார வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி, முருகனே போற்றி, இந்த மந்திரம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார், ஜெயமோகன் எழுதியிருக்கிற உடையார்னு சொன்னோம் கிடையாது, பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் படிச்சு பாருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு, அதுல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. இதெல்லாம் காமணி நேரமாவது கோயில இருந்து படிங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் பிறவி பலமான நிதானம், பெருந்தன்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. இந்த கார்த்திகை மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார், எனவே அதுவும் நல்லது. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. திருஷ்டி உங்க மேல ஏகப்பட்டது இருக்கு. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, ஊர்மிளையே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பழ கருப்பையா அவர்கள் எழுதியிருக்கிற மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம் படிச்சு பாருங்க. புத்தகம் நல்ல புத்தகம், புதிய வெளிச்சம் கிடைக்கும், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட கொடுங்க, கோதுமை உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், வெற்றி ரொம்ப தெளிவா இருக்கும். மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, கலக்கல், சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. திருஷ்டி உங்க மேல ஏகப்பட்டது இருக்கு. ஓம் உஷா தேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, ஊர்மிளையே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பழ கருப்பையா அவர்கள் எழுதியிருக்கிற மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம் படிச்சு பாருங்க. புத்தகம் நல்ல புத்தகம், புதிய வெளிச்சம் கிடைக்கும், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட கொடுங்க, கோதுமை உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், வெற்றி ரொம்ப தெளிவாக இருக்கும். நேயர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளாக இருக்கிறது. 8 ராசிகளுக்கு நல்லா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நல்ல நாள் நல்லா இருந்து ராசிக்கு நல்லா இருந்தால் தான் நல்ல நாளாக இருக்கும், இல்லைன்னா சிரமம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.